Hello friends, welcome to our channel. Daily இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சா? ரொம்பவே சத்தான நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறைந்த இந்த ரெசிபியை மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் இனி நாம் டெய்லி இட்லிக்கும் தோசைக்கும் அரைச்சரைச்சு கஷ்டப்படவும் மாட்டோம். இப்போது நாம் ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு கப் அளவுக்கு கேழ்வரகு எடுத்துருக்குறேங்க. பவுடர் பண்ண கேழ்வரகு எடுக்கிறத விட இந்த மாதிரி முழுசாக கடையில் கிடைக்கக்கூடிய கேழ்வரகு அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதே கப்பில் அரை கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்துருக்குறேங்க. நிறைய ப்ரோட்டீன் சத்தும் அதிகமான நார் சத்தும் நிறைந்தது. இப்போது அதே கப்பில் கால் கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்கலாங்க. அடுத்தா நம்ம சேர்த்துக்கக்கூடிய முக்கியமான பொருள் என்னென்னா நிறைய ப்ரோட்டீன் சத்து நிறைந்தது, அதுவும் ரொம்ப ஈஸியாக விலை கம்மியாக கிடைக்கக்கூடியது. அது என்னென்னா இந்த வேர்க்கடலை தான். வறுக்காத பச்சை வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம் அல்லது வறுத்த வேர்க்கடலையும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பச்சை வேர்க்கடலை தான் எடுத்துருக்கிறேன். அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாங்க. இப்போ நம்ம சேர்த்துக்கக்கூடியது ஜீரகம்தான். காரத்துக்காக ஒரே ஒரு மிளகாய் சேர்த்துக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றி முதல்ல நல்லா கழுவி எடுத்துக்கணும். நம்ம சேர்த்துக்கக்கூடிய இந்த பொருட்களை நிறைய அழுக்கு இருக்கும். அதுவும் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய இந்த கேழ்வரகு பார்த்திங்கன்னா ரொம்ப சின்னதாக இருக்கிற காரணத்தால் நிறைய தூசி இருக்கும். அதனால் முதல்ல 2-3 தடவையாவது இதை நல்லா கழுவி எடுத்துக்கணும். முதல் முறை கழுவும்போது நல்லா பிசைஞ்சு கழுவி எடுக்கணும். அதுலேயே நிறைய அழுக்கு வரும். அதுக்கப்புறமா 2-3 முறை தண்ணி ஊற்றி நான் நல்லா கழுவி எடுத்துட்டேங்க. இப்போது இந்த தண்ணியை வடித்து எடுத்துடலாம். இப்போ நம்ம கழுவி எடுத்தாச்சு. இப்போது நல்ல தண்ணி ஊற்றி வச்சுக்கலாம். அதாவது நம்ம குடிக்கிறதுக்காக எந்த தண்ணி யூஸ் பண்ணுவோமோ அந்த தண்ணியில் தான் நாம் இதை ஊற வைக்கணும். இப்போது இது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சாச்சுங்க. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்குமே இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அதே சமயத்தில் இதை செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியும் கூட. டெய்லி இட்லியும் தோசையும் சாப்பிட்டு சலிச்சு போயிடுச்சுன்னா கண்டிப்பாக ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது இப்போது க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் எடுத்துக்கலாம். இதில் 2 ஸ்பூனுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 4-5 பூண்டு சேர்த்துக்கலாம். பூண்டை நம்ம தோலோடு சேர்த்துக்கலாம். ஒரே ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். ரொம்ப வதக்கி எடுக்கணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. நிறம் மாறவும் அவசியம் கிடையாது. ஓரளவுக்கு நமக்கு கண்ணாடி பதம் வர அளவுக்கு நம்ம வதக்கி எடுத்துக்கலாங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாய் சேர்த்துக்கலாம். 2 தக்காளி சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவு கறிவேப்பிலைகள் சேர்த்துருக்கிறேன். இப்போ ஒரு முறை எல்லாத்தையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. இது இந்த மாதிரி ஒரு முறை நல்லா வதக்கிட்டு ஒரு 2 நிமிஷம் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா டக்குன்னு வெந்து வந்துடும். அதுக்காக நல்லா வதக்கிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சிடலாங்க. இது கூடவே நம்ம வதக்கும் போது தேவையான அளவு உப்பும் சேர்த்துடணும். அப்போது சட்டுன்னு சீக்கிரமாக வதங்கி கிடச்சிடும். இப்போது எனக்கு நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நமக்கு நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போது நம்ம ஏற்கனவே ஊற வச்ச இந்த பொருள் எல்லாமே நல்லா ஊறிடுச்சு. இதை நம்ம மினிமம் 2 மணி நேரமாவது ஊற வைக்கணும். மேக்ஸிமம் 4 மணி நேரம் கூட ஊற வச்சிடலாங்க.
நைட்டு நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி ஊற வைக்கிறீங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு அப்படியே தூங்க போயிடலாம். அப்போ தான் ஃப்ரிட்ஜில் கெட்டு போகாமல் அதிக நுர வராமல் அப்படியே இருக்கும். காலையில் எழுந்த உடனே நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். அல்லது சாயங்காலம் சாப்பிட்றோம் அப்படின்னா ஒரு 3 மணி வாக்கில் ஊற வச்சா கூட 6 மணிக்கு எடுத்து செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. இப்போது நல்லா ஊறினதுக்கப்புறமா அந்த தண்ணியிலேருந்து எல்லாத்தையும் எடுத்து மிக்சி ஜாரில் எடுத்து போட்டுக்கலாங்க. அதே மாதிரி இதை செய்கிறது ஈஸியும் அதே சமயத்தில் இதை சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்குங்க. இப்போது நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இதை நம்ம அரைக்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா அரைஞ்சி வந்திருக்குது. இதை நாம் இப்போது இந்த பவுலில் சேர்த்துக்கலாம். இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. இப்போது ஒரு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துடலாங்க. அதிகமாகவும் நாம் இதில் தண்ணி சேர்க்கக்கூடாது. அதே சமயத்தில் ரொம்ப கெட்டியாகவும் நாம் இதை செய்யக்கூடாது. ஓரளவுக்கு தண்ணி சேர்த்து செஞ்சால் தான் நமக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதே சமயத்தில் ஈஸியாக வெந்துடும். உப்பு சேர்த்து ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறமா நம்ம எடுத்து செக் பண்ணிக்கலாம் உப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு. உப்பு கரெக்டாக இல்லை அப்படின்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்து கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா இட்லி மாவுக்கு நம்ம கரைக்கிறத விட கொஞ்சம் தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம தோசைக்கல்ல சூடு பண்ண ஆரம்பிச்சிடலாம். தோசைக்கல் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சம் எண்ணெய் இந்த மாதிரி போட்டு நல்லா அப்ளை பண்ணி விட்டுக்கலாங்க. கல் நல்லா சூடானதுக்கப்புறமா நம்ம வச்சுருக்கக்கூடிய இந்த மாவை எடுத்து அப்படியே சுட வேண்டியதான். இது நாம் புளிக்க வைக்கணும் அப்படின்னுலாம் அவசியம் கிடையாது. நார்மலாக நம்ம வந்து இட்லி தோசைக்கெல்லாம் அரைச்சோம் அப்படின்னா நல்லா புளிக்க வச்சு அதுக்கப்புறமா தான் நம்ம செய்யவே ஆரம்பிப்போம். ஏன்னா இது அப்படி கிடையாது. நம்ம அரைச்ச உடனேயே இது செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. நல்லா மொறு மொறுன்னு சாஃப்டாகவும் வர ஆரம்பிக்கும். அதே சமயத்தில் டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குங்க. இதுலேருந்து பச்சை வாசனை எதுவும் வருமோ அப்படின்னு நீங்கள் பயப்படவே தேவையில்லை. அந்த மாதிரி பச்சை வாசனையெல்லாம் வரவே வராதுங்க. இப்போ ஓரளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா நம்ம இந்த மாதிரி திருப்பி போட்டுக்கலாங்க. நம்ம இதை திருப்பி போட்டும் வேக வைக்கலாம். திருப்பி போடாமல் ஒரு பாத்திரத்தில் நல்லா க்ளோஸ் பண்ணி வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். அந்த மாதிரி செஞ்சால் கூட நல்லா மொறு மொறுன்னு கிடைக்கும். டக்குன்னு ஈஸியாக செய்யக்கூடிய இந்த பிரேக்ஃபாஸ்ட்டை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இது ஒரு வெயிட் லாஸ் உணவும் கூட. சாயங்காலம் நம்ம அதை டின்னராக கூட சாப்பிடலாங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஹெல்த்தியும் கூட. Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.